Thirumavalavan வந்து ஏதாவது ஸ்டாலினுக்காக சப்பக்கட்டு கட்டணுன்றதுக்காக சொல்றாரு. சிஏக்கு இதுக்கு என்னென்ன சம்பந்தம்? இல்லை, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல்வாதியா நீங்களே ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல்வாதி குடியுரிமை சட்டத்தையும் வாக்காளர் எஸ்ஐஆரையும் எப்படி ஒரு ஒப்பிட முடியும் சொல்லுங்க?
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இதுல இந்த பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்சியுடைய மேற்பார்வையிலையும் எல்லாருமா சேர்ந்து அதை பண்ண போறாங்க. அந்த செய்யப்போறது வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில குழுவுடைய தேர்தல் அதிகாரிகள் தான். அப்படி இருக்கும்போது இதுக்கான ஊழல் நடக்குன்றதுக்கான குற்றச்சாட்டு எங்கிருந்து வருது? ஒருவேளை இந்த டியூரேஷன் கம்மியா இருக்கிறது குற்றச்சாட்டு காரணமா இருக்குமா? அந்த ஒரு மாசங்கிறத இன்னும் நீட்டிச்சா கொஞ்சம் விசாலமா பண்ண முடியுமா? அப்படி வாய்ப்பு இருக்கு.
அதாவது இப்போதைக்கு அவங்க ஒரு மாதம் கொடுத்திருக்கிறார்கள், அல்லது இந்த ஒரு மாதத்துல இன்னைக்கு முழுமையாக இதுல தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு மாதத்துல நிச்சயமாக செய்ய முடியும், செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. அல்லது தேவைப்பட்டால் அந்த நேரத்துல தேர்தல் கமிஷன் முடிவு பண்ணாங்கன்னா அவர்கள் இன்னும் வேலை நடக்கலன்னு நினைச்சாங்கன்னா கொடுக்கறதுக்கான அதிக நாள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கிறது. ஆனால் இது ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ், அதனால தான் சொல்றாங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பண்ண வேண்டும். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண்றாங்க. நீங்க சொன்னீங்க இதுல இங்க இருக்கிற பிஎல்ஏ, ஒவ்வொரு கட்சியினுடைய பிஎல்ஏ அங்க இருப்பாரு. அதே போல ஒவ்வொரு கட்சியினுடைய அரசியல் சார்ந்தவங்க அங்க இருப்பாங்க. அதே போல தமிழக, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் அதுல இருக்க போறாங்க. அப்போ திமுக வந்து தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் மேல நம்பிக்கை வைக்காம இருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால இந்த ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்பது காலத்தின் கட்டாயம், தேவையான ஒண்ணு. அனைவரும் இணைந்து செய்யப்பட செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
குறிப்பா இந்த காலகட்டம் வந்து வடகிழக்கு
நிறைய சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் அதுல நிறைய சிறுபான்மையினரோட ஓட்டெல்லாம் கூட அந்த நீக்கப்பட்டிருந்தா சொல்றாங்க.
எங்கேயுமே அந்த மாதிரி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ள எப்படி நீக்கப்படுவாங்க?
இல்ல, இந்த ஆர்கே நகர்ல வந்து
இல்ல, மறைமுகமா.
இல்ல இல்ல சொல்லுங்க.
மறைமுகமா சொல்றாங்க.
அதாவது யார் ஓட்டையும் யாரும் இருக்கிறவர்கள் ஓட்டை நீக்க முடியாது. பிஎல்ஏ இப்போ ஒரு பகுதி இதுல வந்து சிறுபான்மையர் பெரும்பான்மையர் பேச்சுக்கே இடமில்லை. அனைவரும் வாக்காளர்கள். அனைவரும் வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு கட்சியை சார்ந்த அந்த பிஎல்ஏ அங்க இருப்பார், அரசு ஊழியர் இருப்பார், சம்பந்தப்பட்ட நபர் இருப்பார். இப்போ உங்க ஓட்டு இருக்குதுன்னா நீங்க உங்க ஃபார்ம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கும்போது உங்க ஓட்டை எப்படி டினை பண்ண முடியும்? அதனால இதுல தயவு செய்து நீ அரசியல் படுத்த வேண்டாம். சிறுபான்மையர் பெரும்பான்மையர் என்று இதுல வந்து அனைவருடைய வாக்குகளையும் உறுதிப்படுத்துவதற்கு அல்லது போலி வாக்காளரை களைவதற்கான ஒரு நடவடிக்கை அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும்.
இப்போ general body, election commission general body இருக்கும்போது அது ஒரு ப்ரொஃபைல்ல தான் அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. அப்ப நீதிமன்றத்தை அணுகும் பொழுது ஏற்கனவே இதுக்கான விஷயங்கள் தெரியும் இல்லையா? நீதிமன்றம் எப்படி இதுக்கான விஷயத்தை வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. என்ன புகார் இருக்கு?
ஏன்னா நான் தான் சொன்னேன், திமுக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் செயலை ஒவ்வொரு முறையும் கையாள்வார்கள். அதனாலதான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இன்றைக்கு நகராட்சி அந்த துறையின் கீழே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையில விளையாடி ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளில வந்திருக்கிறது. ஸோ அந்த ஊழலை திசை திருப்புவதற்காக திமுக ஒரு போலியான நாடகத்தை தான் நடத்தி கொண்டிருக்கு. நேற்றைக்கு அப்படி பேசின போது திரு வைகோ அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் அது எழுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருக்கணும்னா அப்போ எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை வைத்து நாம் தேர்தலை நடத்த முடியுமா? நீங்க சொல், அவர்களுடைய பாணியிலே சொல்றோம். அப்போ இதனுடைய அவசியம் இருக்கிறது. நான் இன்றைக்கு செய்தித்தாள்கள் நான் நாங்கள் யாரும் இது இந்த கூட்டத்துக்கு போல செய்தித்தாள்களில் வந்ததை வச்சுதான் நான் சொல்றோம். அப்போ அவரு பேசியிருக்காருன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவருடைய கூற்றாக இருக்கிறது. அவர்களுடைய தேசிய அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற தலைவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. அப்போ போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களே சொல்லுகிறார்கள். அப்போ அதை களையப்பட வேண்டியது, நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய வேலையாக இருக்கு. அதனால நாம் அனைவரும் ஒத்துழைப்போம். நன்றி அண்ணா.
திமுக கூட்டணி கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்துல பங்கேற்காத கட்சிகள் பயந்தா கோழிகள்னு ஆர் எஸ் பாரதி சொன்னார். பங்கேற்றவர்கள் வீரர்கள்.
இது வந்து ஏதோ தெருவில் போறவங்க சொல்ற மாதிரி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. அதாவது பல கட்சிகள் இது வந்து தேவை, நியாயம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனால திமுக கூட்ட கூட்டத்துக்கு போகல. திமுக வந்து இதை அரசியல் பண்ண வேண்டும், ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர்கள் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால மற்ற கட்சிகள் போகாம இருக்கு. நன்றி அண்ணா.
வடகிழக்கு வடகிழக்கு பருவமழை காலம், இங்க மழை காலத்துல அரசு ஊழியர்கள் வந்து மக்களுக்கான சேவையில் ஈடுபடுற நேரத்துல இந்த சார் திருத்தத்தை அஹ், செயல்படுத்துறது அஹ், எளிதா இருக்குமான்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
சனிக்கிழமை நைட்டு கோயில்.
அண்ணா, இதெல்லாம் வந்து மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. செய்யணும்னு நினைச்சா எல்லா வேலையும் செய்யலாம். மெஷினரிஸ் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது, பிஎல்ஏஸ் இருக்கிறார்கள், அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். அனைவரும் இணைந்து செய்யணும்னா இது வந்து ஒரு சிறப்பாக செய்ய வேண்டிய வேலை தான். நீங்க போலி வாக்காளர்களை பத்தி கவலைப்படுற அதே நேரத்துல அதை களையெடுக்க வேண்டிய கவலையும் நமக்கு இருக்கிறது இல்ல. அதை களையெடுக்க வேண்டும் இல்ல. அப்போ தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும், தேர்தல் முறையாக நடக்க வேண்டும்னா அதுல முறையான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும், கரெக்டான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமாக இருக்கிறது. அப்ப போலி வாக்காளர்கள் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னது யார்? நான் சொல்லல, நீங்க சொல்லல. சொன்னது அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற திரு வைகோ அவர்கள். அவர் ஒரு சாதாரண ஆள் இல்ல, மிக மூத்த அரசியல்வாதி. தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு மிக மூத்த அரசியல்வாதியில அவர் தான் ரொம்ப சீனியர் அரசியல்வாதி இருந்து கொண்டிருக்கிறார். அவரே சொல்ல அவரே சொல்றாரு இவ்வளவு போலி வாக்காளர். அப்ப அதையெல்லாம் நீக்குவதற்கு, களையிடுவதற்கு நடவடிக்கை எடுத்துதானே ஆக வேண்டும்.
சார், இதுல C I sir முக்கியமா
எஸ்ஐஆர் வேணாம்னு அவங்க சொல்லல, ஆனா குறுகிய காலத்துக்குள்ள இது நடந்திருக்கிறது சாத்தியமா?
ஆனா தேர்தல் நமக்கு இருக்கிறது, நமக்கு தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கிறது. தே ஒரு விஷயம் செய்யும் பொழுது தேர்தலுக்கு இப்போ வந்து போலி வாக்காளர்கள் இருப்பார்கள் என்பதுல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்போ ஒத்துக்கிறாங்க போது தேர்தல் வந்து நமக்கு ஏப்ரல் அல்லது மே மாசம் நமக்கு தேர்தல். அப்ப தேர்தலுக்கு முன்னாடி அதை களை எடுப்பீங்களா? தேர்தலுக்கு பிறகு போலி வாக்காளர்கள் எல்லாம் போட்டு அவர்கள்லாம் ஓட்டு போட்டு அப்ப திமுகவுக்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களா அவங்க? ஸோ திமுக வந்து அப்போ போலி வாக்காளர்களை வைத்து தான் இந்த தேர்தலை நடத்தணும்னு நினைக்கிறார்களா? இப்போ இதனால திமுகவுடைய கூற்றுப்படியே நான் சொல்றேன், இது வந்து போலி வாக்காளர்களை அவர்களை எடுப்பதற்காக ஒத்துழைப்பு கொடுங்கள் என்பது என்னோட வேண்டுகோளாக இருக்கு.
சார் இதுல முக்கியமா சார் அடுத்த சார்
திமுகவினருக்கு நான் ஒன்று.
குடியிருப்பு குடியிருப்பு சிஏ ஆக்டை மறைமுகமாக திணிக்கக்கூடிய முயற்சி தான் அப்படிங்கிறத திருமாவளவன் திருமாவளவன்.
ஆனா thirumavalavan வந்து ஏதாவது ஸ்டாலினுக்காக சப்பக்கட்டு கட்டணுன்றதுக்காக சொல்றாரு. சிஏக்கு இதுக்கு என்னென்ன சம்பந்தம்? இல்ல அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல்வாதியா நீங்களே ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல்வாதி குடியுரிமை சட்டத்தையும் வாக்காளர் எஸ்ஐஆரையும் எப்படி ஒரு ஒப்பிட முடியும் சொல்லுங்க? குடியுரிமை சட்டம் வெளிநாடுகள்ல இருந்து வந்து இங்க தங்கியிருந்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம். வாக்காளர்கள் சீர்திருத்தம் என்பது, அதாவது சீர்திருத்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது இங்க இருக்கிற போலி வாக்காளர்களை நீக்குவது, இங்க இருக்கிற இறந்து போன வாக்காளர்களை நீக்குவது, அல்லது இரட்டை சிலர் வந்து இங்கேயும் வாக்காளர் வச்சிருக்காங்க, கோயம்புத்தூர்ல வச்சிருக்கிறாங்க, சிலர் இங்கேயும் வச்சிருக்காங்க, திருநெல்வேலிலையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இங்கேயும் வச்சிருக்கிறாங்க, கொளத்தூர்ல ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் திருவாரூர்லயும் வச்சிருக்கிறாங்க. அப்படி வச்சிருக்கும் பொழுது அந்த அதுக்காக நான் அவர் சொல்லல, அந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து இருக்கும்போது அந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பதுதான் நம்ம முறையான நம்ம தேர்தல் நேரத்துல இருக்கும். தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு இயக்கங்களிலும் கூட, ஒவ்வொரு சின்ன கூட்டுறவு சொசைட்டி தேர்தலில் கூட நீங்க அந்த கூட்டுறவு சொசைட்டியினுடைய தேர்தலுக்கு வாக்களிக்கின்ற தகுதி உள்ளவங்க யார் அங்க இருக்காங்க என்பதை அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு தேர்தலையும் நடக்குது. இப்போ பாராளுமன்றத்துல அல்லது வேற எங்கே கூட வாக்களி வாக்காளர் வாக்களிக்கக்கூடிய நபர்கள், அந்த தகுதியான வாக்காளர்கள் யார் என்பதை தேர்வு செய்யும் போது அந்த அந்த தேர்தல் நேரத்தில் அதை சரி செய்து தான் வெளியிடுகிறார்கள்.
சார் இப்ப அடுத்த சார் சார் நீங்க அடுத்த.
இது நடைமுறையான ஒன்று தான்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.